அத்துஆவு இந்த ருயத்தி பாக்கூரத்தி சமர், அதாவது பாக்கூரத்து சமர் என்று சொல்றது பழம் அதனுடைய விளைவை கண்டால், பழம் வந்து பழுத்திருக்குது, நல்ல இது பழம் வந்து கனிஞ்சு வருகிறது, இந்த மாதிரி கட்டத்தில் என்ன நம்ம துஆ ஓத வேண்டும் அப்படி என்று சொல்லி ஒரு துஆ என்ன செய்யுது இதில் வருகிறது. அது என்ன என்று சொன்னால், அதாவது அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ சமரினா வபாரிக் லனா ஃபீ மதீனத்தினா வபாரிக் லனா ஃபீ சாயினா வபாரிக் லனா ஃபீ முத்தினா. 187வது இலக்கம், 76வது தலைப்பு. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ சமரினா, யா அல்லாஹ் எங்களது பழங்களில் நீ பரக்கத்து செய்வாயாக. வபாரிக் லனா ஃபீ மதீனத்தினா, எங்களது மதீனாவிலே நீ பரக்கத்து செய்வாயாக. வபாரிக் லனா ஃபீ இந்த மதீனத்தினான் ரசூலுல்லாஹ் சொல்றது மஸ்ஜித் நபவியுள்ள மதீனாவை, சரியா? ஒபாரிக் லனா ஃபி மதீனத்தினா, எங்களது மதீனாவில் நீ பரக்கத்து செய்வாயாக. ஒபாரிக் லனா ஃபி சாயினா, எங்களது சாயிலே பரக்கத்து செய்வாயாக. சா என்றது ஒரு அளவு, சா என்றது ஒரு அளவு, முத்தி என்று சொல்றது ஒரு அளவு. ஒபாரிக் லனா ஃபி சாயினா, சா என்று சொல்றது சரியான அளவுன்னா இப்படி நம்ம இந்த ரெண்டு கையால மூன்று முறை அள்ளுறது சா, ஒரு முறை அள்ளுறது முத்து, ஒரு முறை அள்ளுறது முத்து, மூன்று முறை அள்ளுறது சா, சரியா? அப்போ ஒபாரிக் லனா ஃபி சாயினா ஒபாரிக் லனா ஃபி முத்தினா, இந்த அளவை நிறுவகள்லாம் எங்களுக்கு பரக்கத்து செய்ய. இது சஹீ முஸ்லிம்ல 3400வது இலக்கத்தில் வருகிறது. இன்றைக்கு சொல்ல போற எல்லா செய்தியும் சஹியான துவாக்கள் தான், ஏன்னா புகாரி முஸ்லீம் தான் சொல்ல போறேன். அதனால சஹீ முஸ்லீம்ல 3400வது இலக்கத்தில் வருகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், கானன் நாசு, மக்கள் இருந்தார்கள், இதா ரஅு அவ்வல சமர், பழத்துடைய சமர் என்றது காயாக இருக்கக்குள்ள சொல்ல மாட்டாங்க, காயாக இருக்கக்குள்ள சொல்ல மாட்டாங்க. அது சமர்னா பழமாகின பின்னால தான் என்ன செய்வாங்க, பழம் என்று சொல்றது. அப்ப அந்த அவ்வல சமருடைய ஆரம்பத்தை கண்டால் ஜா உபிஹி இல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் கொண்டு வருவாங்க. அதுல கொஞ்சத்தை என்ன செய்வாங்க, கொண்டு வருவாங்க. ஃபைதா அகதஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதை எடுத்தாங்கடா, கால அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ தமரினா வபாரிக் லனா ஃபீ மதீனத்தினா வபாரிக் லனா ஃபீ சாயினா வபாரிக் லனா ஃபீ முத்தினா அல்லாஹும்ம இன்ன இப்ராஹீம அப்துக வ கலீலுக வ நபியுக வ இன்னி அப்துக வ நபியுக வ இன்னஹு தஆக லிமக்கத வ இன்னி அதுஊக லில் மதீனத்தி பிமிஸ்லி மா தஆக லிமக்கத வ மிஸ்லிஹி மஅஹு. என்ன சொல்றாங்க ரசூலுல்லாஹ்? அதை சொல்லிட்டு இன்னொரு வசனம் வருது, அதுல அவர் போடல, ஏன்னா அது துஆல இல்ல. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, இன்ன இப்ராஹீம அப்துக், இப்ராஹீம் அப்துக் உனது அடியான், வ கலீலுக் உனது நண்பன், வ நபியுக் உனது தூதர், வ இன்னி அப்துக் நான் உனது அடியான், வ நபியுக் உனது தூதர், வ இன்னஹு தஆ கலிம தஆ லி மக்கா, அவர் மக்காவுக்கு என்ன செஞ்சாரு, துஆ கேட்டார். வ இன்னி அதுஊக லிமல் மதீனா, நான் உங்களுக்கு அல்லாஹ்வை உன்னிடத்து நான் மதீனாவுக்கு என்ன செய்றேன், துஆ கேட்கிறேன். பிமிஸ்லி மா தஆ கலி மக்கா, அவர் மக்காவுக்கு துஆ கேட்டதை போல நான் என்ன செய்றேன், துஆ கேட்கிறேன். வ மிஸ்லிஹி மஅஹு, அது போன்று இன்னொரு மடங்கை இந்த மதீனாவுக்கு நான் என்ன செய்றேன், கேட்கிறேன். அவர் ஒரு மடங்கு கேட்டாரு, நான் மதீனா கதையும் கேட்டு அதோட இன்னொரு மடங்கு என்ன செய்கிறேன், கேட்கிறேன் அப்படி என்று சொல்லி கால சும்ம யதோ அஸ்கர வலீதின் லஹு ஃபயுஅதீஹி தாலிக ஸமர். பின்னர் என்ன செய்வாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சின்ன அதாவது பிள்ளையை ஒன்றை கூப்பிட்டு அந்த பழத்தை என்ன செய்வாங்க ரசூலாங்க கொடுப்பார்கள். இப்போ இந்த ஹதீஸ் அவர் போறார். இப்போ இந்த ஹதீஸ் பொதுவாக எல்லா பழங்களையும் கண்டால் ஓதுற மாதிரியான வார்த்தை பிரயோகங்களோட வரல. அந்த ஹதீஸை பார்த்தா எப்படி வழங்குன்னா ரசூலாங்க மதீனாவுக்கு கேட்ட மாதிரி தான் என்ன செய்யுது விளங்கு. ஏன்னா அதில் கடைசியில் அந்த துவாட தொடர்ச்சியில் என்ன சொல்றாங்க, அவர் மக்காவுக்கு கேட்டார், நான் மதீனாவுக்கு என்ன செய்யறேன் கேட்கிறேன். எனவே மக்காவுக்கு செஞ்ச மாதிரி மதீனாவுக்கு எனக்கு என்னது நீ செய் அப்படின்னு துவா. இதை நம்ம என்ன செய்யலாம், யாரெல்லாம் மக்காவுக்கு மதீனாவுக்கு செஞ்ச மாதிரி நீ வந்து இங்கே இலங்கைக்கும் செய் இந்தியாவுக்கும் செய் என்ன செய்யலாது அப்படி துவா வந்து என்ன செய்யலாம் கேட்கல. ஏன்னா அது மக்கா மதீனோட முடிஞ்சுது. அது மக்காட சிறப்பு மதீனாட சிறப்பு ஹுர்மத்து முடிஞ்சுது. சரி, அப்ப இந்த துவா எப்படி கேட்கலாம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட தோரணையில நம்ம கேட்கறது. இந்த துவாவை நம்ம எப்படி கேட்கணும்னு சொன்னால், இந்த துவால ஒரு அர்த்தபூர்வமான வசனம் இருக்குது, இந்த துவால ஒரு அர்த்தபூர்வமான செய்தி இருக்குது. அதனால நம்ம என்ன செய்யலாம் தெரியுமா? யாரெல்லாம் எங்கட என்னது பழங்களை பரக்கத்து செய், எங்கட அளவை நிறுவைகளை பரக்கத்து செய், இப்படி வேணும்னா என்ன செய்யலாம் துவா கேட்கலாம். அந்த கடைசி வார்த்தையை சொல்ல இல்லை, இன்னி அப்துக்க என்னது நான் உனது அடியான். எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மக்காவை என்ன செஞ்சாரு புனிதமாக்கினார், அது மாதிரி எனது நகரத்தையும் புனிதமாக்கான எந்த நகரம் இது மதீனா, அந்த மதீனா மட்டும்தான், எல்லா நகரத்தையும் என்ன செய்யலாது இது கேட்க இயலாது. எனவே இந்த துஆ என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸ்பெஷலாக கேட்ட ஒரு துஆ. நாங்கள் இந்த துஆல எதை கேட்கலாம்னா பொருத்தமான இடத்துல நம்மளுக்கு இந்த வசனம் பொருந்துதுன்னு சொன்னா கேட்கலாமே தவிர இது ஒரு பழங்களை கண்டால் வளமையாக ஒரு சுன்னத்தான ஒரு இடமாக என்ன செய்யல கேட்கல. கேட்டது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அது மதீனாக்கு குறிச்சு கேட்டாங்கன்னு என்ன செய்யுது இதுல வருது. அப்ப Allahumma baarik lanaa fee thamarinaa wa baarik lanaa fee madeenatinaa wa baarik lanaa fee saa'inaa wa baarik lanaa fee muddinaa. அந்த துஆவுடைய ரசூலுல்லாஹோட வார்த்தையுடைய ஒரு பரக்கத்துக்காக என்ன செய்யலாம் நாங்க அதை கேட்கலாமே தவிர வேற மாதிரி என்னது எல்லாருக்கும் கேட்கலாம் என்ற அர்த்தம் என்ன செய்யாது அதுல வராது. அல்லாஹ் வலான பரக்கத்துக்காக நம்ம என்ன செய்யலாம் அதை அந்த வார்த்தையை சொல்லி கேட்கலாம். ரைட்.